Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Be strong. இந்த எபிசோட்ஸ் மூலமாக தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் குறைவு படாமல் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பல விதங்களிலே பல குறைவுகளை நாம் பார்க்கிறோம், அப்படிதானே? இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தி நான்காம் சங்கீதம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் தேவ பிள்ளையே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து அது பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் ஒரு நன்மையும் அது குறைவுபடாது. தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில் அநேக இடங்களிலே குறைச்சல் இருக்கிறதே, குறைவுகள் இருக்கிறதே. இல்லைங்க, நீங்க நன்றாய் கவனித்து பாருங்க, நம்முடைய குறைச்சலில் தேவனுடைய நிறைவை காண முடியும். தேவனுடைய நிறைவை காண முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் வனாந்திரத்தில் நடத்தப்பட்டிருந்த பொழுது இங்கே பார்க்கிறோம், அவர்களுக்கு புசிப்பதற்கு அங்கே ஆகாரம் தாழ்ச்சி. அங்கே பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வேண்டியதான ஆகாரத்தை தேவனாகிய கர்த்தர் பொழிந்தருளினார். ஒரு கீழ்காற்றை வருஷிக்க பண்ணினார். காடைகளால் அந்த இடம் நிரப்பப்பட்டது. வானத்திலிருந்து கர்த்தர் மன்னாவை கொண்டு தேவ தூதர்களுடைய ஆகாரத்தை கொண்டு தம்முடைய ஜனத்தை நிறைவாய் போஷித்தார். தண்ணீர் தண்ணீர் கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, கண்மலையை அடித்தார்கள், தண்ணீர் புறப்பட்டது. எவ்வளவு அருமையான தேவன்ல. குறைச்சல், குறைச்சலிலே தேவனுடைய நிறைவு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில குறைவு அல்லது குறைச்சல் என்கிற காரியம் இல்லாமல் நிறைவை பார்க்க முடியாது. எல்லாமே நிறைவா இருக்கு, எல்லாமே எனக்கு போதுமானதா இருக்கு அப்படின்னா தேவனுடைய செய்கைகள் இன்னதென்பதை நீங்கள் உணர முடியாது. அப்போ குறைவுகள் காணப்படும் பொழுது அங்கே தேவனுடைய நிறைவை நாம் அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். அங்கே ஆண்டவராகிய இயேசு மலை பிரசங்கத்துக்கு பின்பாக தம்முடைய ஜனங்களை போஷிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் கேட்கிறார், எப்பா புசிப்பதற்கு ஆகாரம் இருந்தா நீ கொண்டு வா. பார்க்கும் பொழுது அங்கே ஒன்றுமில்லை. பிலிப்பு பார்த்து சொல்லுகிறான், எங்கே ஆண்டவரை போய் பெற்றுக்கொள்ள முடியும்? இப்போ இவ்வளவு ஜனங்களுக்கு நாம் போய் பெற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கு பத்தாதே. அங்கே வாசிக்கிறோம், ஐந்தப்பம் இரண்டு மீன்கள். கம்மிதாங்க, குறைச்சல் தான். இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு செய்த காரியம் என்ன? கரங்களில் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டார். அதை தேவன் நிறைவுள்ளதாய் மாற்றினார். ஐந்து அப்பம் ரெண்டு மீன், எத்தனை பேர்? ஐயாயிரம் பேருக்கு மேலாய், புருஷர்கள் மாத்திரம். அப்ப மற்றவர்கள் பந்தி இருந்தவர்கள் மேலாய் கர்த்தர் போஷித்தது மாத்திரமல்லங்க, பனிரெண்டு கூடை நிறைய அதை எடுப்பதற்கு தேவன் கிருபை செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தரை தேடுவீர்களானால், தேவனை தேடுவீர்களானால், ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நன்மையும் உன் வாழ்க்கையில் குறைவுபடாது. தெய்வ பிள்ளையே, ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறைவு பட்டிருந்தால் தான் நிறைவை பார்க்க முடியும். உன் வாழ்க்கையில குறைவு உண்டு, அது உண்மைதான். ஆனால் தேவனை தேட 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 உன் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் மாறி நிறைவு உண்டாகும், நிறைவு உண்டாகும். தேவஜனமே, நிறைவான தேவன் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது குறைவுகள் எல்லாம் மாறி போகுங்க, குறைவுகள் எல்லாம் மாறி போகும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற கொஞ்சம் காரியமா இருக்கலாம், உங்க சேலரி கொஞ்சமா இருக்கலாம், உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிறதான வருமானங்கள் கொஞ்சமா இருக்கலாம். எடுங்க, ஆண்டவர் முன்னாடி தூக்கி பிடிங்க, கர்த்தரை தேடுங்க, அப்பாட்ட சொல்லுங்க, அப்பா இதை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்க. ஐயாயிரம் பேருக்கு மேலாய் போஷிக்க திராணியை கொடுத்த கர்த்தர், பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுக்க உதவி செய்த கர்த்தர், உங்களுடைய கையிருப்புகளை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை நிறைவாக்கி மீதம் எடுக்கவும் நன்மையாய் முடிய பண்ணவும் நடந்தேறவும் கர்த்தர் உதவி செய்ய வல்லமை உள்ளவர். கர்த்தரை தேடு, கர்த்தரை தேடு, நிறைவை கர்த்தர் தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து போகிறதான இந்த கடினமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோமே. நன்மைகள் குறைவுபடாதபடிக்கு ஆச்சரியமாய் நடத்தும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், மீதமெடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான குறைவுகள் மாற தேவனை தேட ஆரம்பியுங்கள். தேவனை தேடி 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 அவருக்குள்ளாய் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல குறைவுகளும் அது மாறி போகும், மாறி போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.